வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் அடுத்த வார எபிசோடுகளுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. காரணம், ஆனந்தியின் கோஸ்டல் வார்டன் மனோன்மணி தனக்கு மகேஷுக்கும் இடையே நடந்த பிளாஷ்பேக் பற்றி சொல்ல இருக்கிறார். மிகப்பெரிய பணக்காரர் தில்லைநாதனின் மகனாக இருப்பதால் தான் மகேஷுக்கு எந்த ஒரு தோல்வியையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இல்லை. ஒரு கட்டத்தில் மனோன்மணி தான் தன்னுடைய தாய் என்று தெரிந்து கொள்ளும் போது கண்டிப்பாக மகேஷின் மனம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வார்டன் யாரிடம் தன்னுடைய பிளாஷ்பேக்கை சொல்ல போகிறார் என கடந்த சில மாதங்களாகவே பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. கடைசியில் அவர் சொல்ல இருப்பது அன்பு ஆனந்தி மற்றும் அன்புவின் அம்மா லலிதாவிடம். அன்பு மற்றும் ஆனந்திக்கு இந்த உண்மை தெரிந்து எந்த பிரயோசனமும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த விஷயம் மகேஷ் சாருக்கு தெரிஞ்சா அவர் மனசு கஷ்டப்படுவார் என இவர்கள் இந்த விஷயத்தை தெரியப்படுத்த மாட்டார்கள். அதே நேரத்தில் அன்புவின் அம்மாவின் பேச்சை கேட்காமல் இருவருமே அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகவும் தயாராக இருக்கிறார்கள். இதனால இந்த புக்கோன காதல் கதையை முடிவுறாமல் மீண்டும் இவர்களின் கண்ணாம்பூச்சி ஆட்டம் ஆரம்பிக்கிறது உறுதி. ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.